Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோ ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். முத்து அவர்கள் வந்து சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா அன்சிதா எலிமினேஷனுக்கு அப்புறமேலு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுவார். எல்லாருமே பணப்பெட்டியாக இருக்குமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஆடியன்ஸுமே அதான் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்த்தா டிக்கெட் டு ஃபினாலே அதுக்கான பாஸ் தான் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே கண்டஸ்ட் எல்லாமே வந்து ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. அதுவும் முத்துக்குமரன்லாம் சார் கால் விழுந்தாச்சும் ஓட்டு கேட்டுருவேன் சார் நான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே இதாகிட்டார். அப்புறம் எல்லா கான்டெஸ்டன்ட்டுமே ஒரு கருத்தை வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் என்னடா நடந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்காக ஓட்டு கேட்க போகிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ எனக்கு ஓட்டு போடலன்னா கூட பரவாயில்ல சார், இவங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அப்படி யாரை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி அவர்கள் வந்து ராணுவ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா முத்து வந்து கை தூக்குவார். சொல்லுங்கள் முத்துன்னு சொன்ன உடனே அவர் ஓப்பனாக வந்து அடிச்சிருவார். என்ன அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவார். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா இவ்வளோ நாளாக நாங்கள் ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணுறோம், அட்லீஸ்ட் அவங்க அதில் ஒரு பாதி எஃபர்ட் போட்டிருந்தாலுமே எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்காக இருந்திருக்கும். அவங்க வந்து ஒரு க்யூட் ரியாக்ஷனை வச்சுக்கிட்டு இந்த டைட்டில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அட்டென்ஷனை வந்து திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக வந்து சில ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு மட்டுமே இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து டைட்டிலுக்கு வந்து டிசர்வான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வெறும் ரியாக்ஷனை மட்டுமே காட்டி வந்து டைட்டில் அடிச்சிட்டா அப்புறம் மற்ற பிளேயர்ஸ் போட்ட எஃபர்ட் வந்து கண்டிப்பாக வந்து வெளியே வந்து பேசப்படாது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை பண்ணி போராடி மக்களுக்காக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். டாஸ்க்லேயும் சரி பேசிக்காகவும் சரி. ஆனால் அவங்க டாஸ்கில் வந்து எந்த பர்ஃபார்மன்ஸுமே பண்ணாமல் உடனே அவுட்டாகி வெளியே உட்கார்றது, ஜஸ்ட்டு வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறது, சொல்கிறத காது கொடுத்து கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரி ஆட்டிடியூடெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து ரொம்பவுமே சரியாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, அவங்க ஒரு அட்டென்ஷன், அவங்க க்யூட் ரியாக்ஷன் எல்லாமே ஓகே தான். ஆனால் டாஸ்க் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே லோன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இவங்களோட பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ண எல்லாருமே வெளியே போயிருக்காங்க. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது சௌந்தர்யா வந்து ஜஸ்ட் அந்த ரியாக்ஷனுக்காக மட்டுமே வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இவங்க டைட்டில் அடித்தாங்கன்னா நிறைய பேரோட எக்ஸாம்பிளுக்கு வந்து இதாயிரும். அப்போ நெக்ஸ்ட் சீசன்லலாம் நம்ம சும்மா ரியாக்ட் பண்ணால் போதும், கேமரா பார்த்து சும்மா ஸ்மைல் பண்ணால் போதும், அந்த லெவலுக்கு வந்து அந்த மைண்ட் செட் வந்து கொண்டு போயிடும். எனக்கு தோணுது முத்து சொன்னது வந்து கரெக்டான பாயிண்ட் அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டிக்கெட் ஆஃப் ஃபினாலே இருக்குது, அதை யாரை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற நினைக்கிறீங்களோ மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thank you.